ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தியாவுக்கும் தர்ணிஷுக்கும் ஆதார் அட்டை திருச்சியிலேருந்து இப்போ களத்தூருக்கு மாற்றுறதுக்கு இப்போ வந்து பட்டுக்கோட்டை போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். நேற்று வந்தோம். நேற்று வந்து 11 மணிக்கு 11:30க்கு வந்துட்டோம். அதனால் டோக்கன் 60 டோக்கன் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து டோக்கன் போட்டிருக்காங்க. எத்தனாவது டோக்கன் தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து 8:30க்கெலாம் வந்துட்டோம். வந்து உட்காந்துருக்கோம். மணி 8:30 ஆகுது. செல்வா கால் பண்ணாரு, எடுக்கலை. பைக்குக்குள்ளே செல்லு இருந்துச்சு. மழை வேற 4 மணிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் இப்போ லேசாக தூரிச்சு. பைக்லேயே நாங்கள் வந்துட்டோம். நேற்று பஸ்ஸை நம்பி வந்தோம், லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு பைக்லேயே வந்துட்டோம். பைக் வெளியே நிற்கிது. நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். தரணீஸும் தியாவும் இங்கே உட்காந்துருக்காங்க. ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, ஃபில்லப் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இன்னும் நம்ம வந்து 21, 22 டோக்கன். இருங்க, கூப்பிடையில போவோம். இந்த ஃபார்ம் கொடுத்து தரணீஸ் பேர் எழுத சொல்லி இங்கே வந்து நம்பர் எழுத சொல்லியிருந்தாங்க, ஆதார் அட்டை நம்பரு. தரணி சைன் பண்ணதை பாருங்கள். இப்போ நாங்கள் உட்காந்துருக்கோம் போஸ்ட் ஆஃபீஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்தோம். வந்துட்டு தரணீஸ்க்கு மட்டும் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. தியாவுக்கு 5 வயசு வரைக்கும் இது பண்ண முடியாதான். அதனால் இப்போ 4 வயசு தான் தியாவுக்கு ஆகுது, எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து போக வேண்டியதான். சரி வாங்க, இங்கே பாருங்கள் post office. Okay friends, post office போயிட்டு இப்போ தான் நம்ம வந்து வீட்டுக்கு வரல வரோம். 8:30 மணிக்கு காலையில் போனோம். இப்போ மணி வந்து 10:30 11 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்துட்டு, ஆனால் இப்போ வந்து தியாவுக்கு வந்து 5 வயசு இன்னும் முடியலை. இல்லை, 5 வயசு முடிஞ்சாதான் கைரேகை உழுகும் அப்படின்னு சொல்லிட்டு தியாவுக்கு எடுக்கலை. தரணீஸுக்கும் வந்து அட்ரஸ் இப்போ சேஞ்ச் பண்ண முடியாதான். ஏன்னா இப்போ வந்து தரணீஸுக்கும் சின்ன வயசு ஃபோட்டோ தானே இருக்குது. அதனால் இப்போ உள்ள ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கைரேகை இப்போ தானே உழுவுது. அதனால் கைரேகையும் அது ரெண்டும் மட்டும்தான் வந்து எடுத்துக்கிட்டாங்க. மறுபடியும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணால் ஒரு 10 நாள் 10 டேஸ் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம பாதை. நேற்று தான் வந்து சரி பண்ணணும். சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.